தவெக வந்து புதிய சக்தியாக வராங்க. அவங்க வந்து நாற்பத்தேழு விழுக்காடு திமுகவை பாதிக்கலாம். Vijay மதுப்பிரியர்கள் ஓட்டுக்காக திமுகவும் அண்ணா திமுகவும் வந்து டாஸ்மார்க் வேணுங்கிறாங்க. Vijay அவங்க கூட வேணும்னு சொல்கிறாரா அல்லது Seeman கூட நின்று வேண்டான்னு சொல்கிறாரான்னு தெரியல. கொடநாடு கொலை என்னாச்சுன்னு Seeman கேட்குறாரு. Vijay அதை பற்றி இதுவரை பேசவே இல்லை.
இப்போ வந்து Vijay கட்சி ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, Seeman ஓட ஓட் பேங்க் கண்டிப்பா காலி ஆயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீங்க வந்து கொஞ்சம் லாபம் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றீங்க. எது அடிப்படையில் அப்படி சொல்ல வரீங்க?
வாரிசு அரசியலை குறை சொல்லக்கூடிய Vijay காங்கிரஸ் கூட்டணிக்காக நிற்கிறாரு. ஸோ Vijay ஓட அரசியல் நிலைப்பாடு சந்தர்ப்பவாத ஊழல் வாரிசு அரசியலுக்கு துணை போகக்கூடிய ஒரு அரசியல். திமுக அணி ஒரு பத்து விழுக்காடு டிஃபரன்ஸில் அரித்மெட்டிக் ஸ்ட்ரென்த்தில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல்ல மு க ஸ்டாலினோட பெரிய தலைவராக இருக்கார். அப்போ எப்படி ஸ்டாலின் ஜெயித்தார்னா கூட்டணி பலத்தில் ஸ்டாலின் ஜெயித்தார். பாஜக வாக்கில் மோடி பிரதமர்னு எடுத்த வாக்கில் ஒரு பாதி அளவு தான் எடப்பாடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு நான் பார்க்குறேன். Seeman ஜெயலலிதா இருக்கும்போது ஒன்று புள்ளி ஒன்று எடுத்தவர் எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனால, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாதனால, எடப்பாடியை நம்பி யாரும் எம்எல்ஏ ஜெயிக்க முடியாததுனால தேமுதிக ஜெயிக்கவே இல்லை எடப்பாடி நம்பி. Seeman எடப்பாடியை பலகீனப்படுத்தி எட்டு புள்ளி ரெண்டு வந்துட்டாருங்கிறத மறைச்சா அறிவு நாணயமற்ற அயோக்கியத்தனம். பாண்டே பண்றது அயோக்கியத்தனம், சுக்லக் ரமேஷ் பண்றது அயோக்கியத்தனம், சுமன் சி ராமன் பண்றது அயோக்கியத்தனம். அயோக்கியத்தனத்தின் உச்சம் உண்மையை மறைச்சி போலியா மோசடியா நிற்கிறது.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், முதல்ல உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைச்ச கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்கு? ரொம்ப மாறுபட்டதா இருக்கா?
திமுக அணி ஒரு பத்து விழுக்காடு டிஃபரன்ஸில் அரித்மெட்டிக் ஸ்ட்ரென்த்தில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா தான் நான் பார்க்குறேன்.
திமுக வெற்றி பெறும்.
திமுக அணி ஒரு பத்து விழுக்காடு டிஃபரன்ஸில் ரெண்டாவது வர்றவங்களோட ஜெயிக்கிற உள்ள வாய்ப்பு இருக்கா தான் நான் பார்க்குறேன்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் திராவிட முன்னேற்ற கழக அணி நாற்பத்தெட்டு விழுக்காடு வாக்கு எடுக்கும்னு சொன்னேன். நாற்பத்தேழு எடுத்தாங்க.
ம்
ஐம்பத்தி மூணு எடுத்தவங்க தான் ஆறு குறைஞ்சி நா நாற்பத்தி ஏழு எடுத்தாங்க. நான் ஆறு குறைவாங்க நாற்பத்தெட்டு தான் எடுப்பாங்கங்கிறத நான் சொன்னேன். அந்த வாக்கு ஸ்டாலினை மையமாக வச்சு ஸ்டாலின் தலைமைக்கு விழுந்த வாக்கு தான். ராகுலை மையமாக வச்சு வந்து ஐம்பத்தி மூணு விழும்போது ஸ்டாலினை மையமாக வச்சு நாற்பத்தி எட்டு வரணுன்னே நாற்பத்தி ஏழு தான் வந்தாங்க. நான் அந்த வாக்கை வந்து பாராளுமன்றம் சட்டமன்றம்னு கூட பெருசாக பார்க்கல. ஏன்னா ஸ்டாலினை முன்னிறுத்தி சட்டமன்ற தேர்தல் மாதிரி ஒரு முதலமைச்சரை முன்னிறுத்தி நடந்த தேர்தலாக தான் நான் அதை பார்க்குறேன். இந்த வகையில் ஜெயலலிதாவை முன்னிறுத்தி நாற்பத்தி அஞ்சு விழுக்காடு சட்டமன்றத்தில் எடுத்தவங்க வந்து மக்களவையில் எடுத்தவங்க வந்து சட்டமன்றத்தில் நாற்பத்தி ஒன்று எடுத்தாங்க, ஒரு நாலு விழுக்காடு குறைஞ்சாங்க. அப்போ ஜெயலலிதா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு பணம் கொடுத்தாங்க. ஸ்டாலின் அப்படியெல்லாம் பண்ணலை. அப்படி இருக்கும்போது என்னோட கணக்குப்படி இந்த நாற்பத்தி ஏழு விழுக்காடுங்கிறது வந்து அட் எனி காஸ்ட்டு Dmk அணி நாற்பத்தஞ்சு விழுக்காடு நெருங்கிடுவாங்கங்கிற ஒரு கணிப்பை நான் பண்ணுறேன். நான் லாஜிக்கலாக தான் பண்ணுறேன்.
ஓகே, கண்டிப்பா. ஆ
ஸோ எதிரணி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணி வந்து இருபது, அது வந்து அவர் தலைமை கொடுத்தது. ரெட்டலையும் இருந்தாலும் கூட அவருக்கு தான், அவர் தான் அதிமுக, அவர் தலைமைக்கான ஓட்டு. நம்ம மாற்றி மறித்து பேசக்கூடாது. எலெக்ஷனுக்கு முன்னே ஒன்று, எலெக்ஷனுக்கு பிறகு ஒன்றுலாம் நம்ம பேசுகிறது நியாயம் இல்லை. ரெட்டலை தான் பெரிய சின்னம்னா ஏன் அது திருநெல்வேலியில் எட்டு விழுக்காடு போய் டெபாசிட் இழக்குது, ராமநாதத்தில் ஒம்பது விழுக்காடு போய் டெபாசிட் இழக்குது, தேனியில் பதிமூணு விழுக்காடு போய் ஏன் டெபாசிட் இழக்குது, மதுரையில் ஏன் மூணாவது போகுது?
ஆமாம். ம்
ஸோ சின்னம் ஒரு மியர் சி சிம்பல் தான். எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு தான் இருபது விழுக்காடு. அவர் வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு. சேலம், தர்மபுரி, விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல்ல மு க ஸ்டாலினோட பெரிய தலைவராக இருக்கார். அப்போ எப்படி ஸ்டாலின் ஜெயித்தார்னா கூட்டணி பலத்தில் ஸ்டாலின் ஜெயித்தார். ஸோ இந்த சுச்சுவேஷன் என்டையர் தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லை. ஸோ என்னோட பார்வை எடப்பாடி பழனிசாமியால் அவருக்கு இருபது, தேமுதிக இல்லை டூ பாயிண்ட் செவன், என்டிஏ ஓட்டு பதினொன்று. அது என்ன சீட்டு கொடுக்குறாரோ அதுக்கு தக்கன தான் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும். என் தம்பி பாண்டே சொல்கிற மாதிரி முப்பது சீட்டு கொடுத்தாருன்னா அது மூணு நாலு விழுக்காடு ஓட்டு தான் டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதில் உள்ள இந்த நாடார்கள் நம்ம ஏமாளியா பாண்டே சொல்லுவான், நம்ம கட்சிக்கு நம்ம ஓட்டுக்கு பாண்டையா அதாரிட்டி, யார் அவன் நம்ம ஓட்டுக்கு அதாரிட்டின்னு இந்த நாடார்கள் வந்து காமராஜ் பேரை சொல்கிற ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு சொல்லக்கூடிய அதிமுக ஊழலை கொடநாடு கொலையை பற்றி பேசக்கூடிய எடப்பாடிக்கு எதிராட்டு அவங்க மோடிய பிரதமர்னு சொன்னவங்க Seeman உக்கு போட்டுருவாங்க. முக்குலத்தோர் Seeman உக்கு போட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிராமணர்கள் அவங்க ஆறு பிராமணர்களை Seeman கேண்டிடேட்டாக போடுறாரு.
ம் ம்
பெரியார் எதுக்குறாரு, பாரதியாருக்கு பாரதத்னா கேட்குறாரு. ஸோ பிராமணர்களும் போட வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பதினோரு விழுக்காடு வாக்குகளும் மோடி பிரதமர்னு அண்ணாமலையை லீடராக ஏற்றுக்கிட்ட வாக்குகள், மோடி பிரதமர்னு அண்ணாமலையை லீடராக ஏற்றுக்கிட்ட வாக்குகள். ஸோ அந்த வாக்காளர்கள் வந்து என்ன சீட்டு கொடுக்குறாரோ அதுக்கு தக்கனதான் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதில் வந்து ஒரு எப் ஒரு ஆறு விழுக்காடு வாக்குகளுக்கு மேலே டிரான்ஸ்ஃபர் ஆகாதுன்னு தான் நான் கணிக்கிறேன்.
ம் பாஜகவுக்கு.
பாஜக வாக்கில் மோடி பிரதமர்னு எடுத்த வாக்கில் ஒரு பாதி அளவு தான் எடப்பாடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு நான் பார்க்குறேன். அவரும் அதை பாதி தான் டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு அவங்களுக்கு சீட்டும் குறைச்சி தான் கொடுப்பார். ஒருவேளை அதிக சீட்டு கொடுத்து இந்துத்துவா முன்னிறுத்தினா அந்த ஓட்டுகள் டிரான்ஸ்ஃபர் ஆக வாய்ப்பு உண்டு. நீங்கள் இந்துத்துவா முன்னிறுத்தாமல் திராவிட கட்சிக்கு ஒரு டம்மி தான், சரண்டர் பார்ட்டி தான் பிஜேபி, மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய ஒரு சொதப்பல் பார்ட்டி தான் கூட்டணி, திமுகவும் அதிமுக ஊழல்னு சொல்லிட்டு அதிமுக ஊழலுக்கு லாலி பாடக்கூடிய பார்ட்டி தான் பிஜேபின்னா இந்த நாடார்கள் போட மாட்டான், மோடி பிரதமர் வாக்களித்த பிராமணர்களை வந்து Seeman உக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் வரும். ஸோ அட் எனி காஸ்ட் அந்த அரித்மெட்டிக்கலேட்டே அது போட்டாலும் கூட அது ஒரு ஆறு விழுக்காடு தான் அதில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் கண்டிப்பா.
பாமக ஒரு நாலு விழுக்காட்டில் மூணு விழுக்காடு வரும். தினகரன் ஒரு ஒரு முழு விழுக்காடு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துக்குள்ள அதிமுக அணி வந்து முப்பது விழுக்காடு பலத்தில் தான் இருக்கதா நான் பார்க்குறேன். டு the maximum அதோட அரித்மெட்டிக் ஸ்ட்ரென்த் எப்படி போட்டாலும் நான் முப்பது தான் கொடுக்குறேன். முப்பத்தஞ்சுங்கிற லெவலுக்கு மேலே அது இல்லை.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பிடும்போது கூடியிருக்கா குறைஞ்சிருக்குன்னு?
இருபத்தி நாலு ஒப்பிடும்போது பொருந்தா கூட்டணியில் குறையுது, கண்டிப்பாக குறையுது.
குறையுது.
இப்போ பாமக பிளவில் ராமதாஸ் வெளியே போயிட்டார்.
ஆமா
விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் நிற்காததில் Seeman எடப்பாடி பழனிசாமி பலவீனப்படுத்துறாரு. இது என் நண்பர்கள், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சகோதரர்கள் ரங்கராஜ் பாண்டே, சுமன் ஸ்ரீராமன், துக்ளக் ரமேஷ், இவங்களுக்கெல்லாம் நான் அன்போடு பாசத்தோடு முன் வைக்கிறேன். Seeman ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஒரு விழுக்காட்டில் தானே இருந்தார், ஒன்று புள்ளி ஒன்று தானே, எல்லாரும் தெரிஞ்சதில்லை.
ஆமா ஆ
அப்போ அவர் இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு யாரால வந்திருக்கிறாரு? எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனாலையும் ரெண்டு ஜாதி கட்சியாக அவர் கட்சி போனதுனாலையும் சமூக நீதியை சுரையாடுறதுனாலையும் நான் பெனிஃபிஷரி காஸ்ட் தானே Seeman ஐ ஆதரிச்சு இது பண்ணுறாங்க. வண்ணார், நாவிதர், குய குயவர், பறையர், தேவேந்திரகுல வேளாளர், செங்குந்தர், உடையார், அகமுடையார், இப்படி எடப்பாடியால் பலன் இல்லாத ஜாதிகள் நம்ம Seeman பொதுவாக இருக்கிறாரு தமிழ் தேசிய எங்கதுலன்னு எட்டு புள்ளி ரெண்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதை நீங்கள் ஒத்துக்கிடுறீங்களா இல்லையா? உங்கள் அறிவு நாணயம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்டலெக்சுவலி ஆனஸ்ட்னு நினைக்கிறேன். அவருக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, இவருக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை. அவர் இருபது எடுக்கிறார், இவர் எட்டு எடுக்கிறார். தென் மாவட்டத்தில் Seeman உக்கு முப்பதாயிரம் ஓட்டு எடப்பாடியோட அதிகம்.
ஆமா ம்
புதுச்சேரியில் மூணாவது Seeman, நாலாவது எடப்பாடி. அதுக்கு பிறகு கன்னியாகுமரியில் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் நாலாவது எடப்பாடி தள்ளிட்டார். அப்போ Seeman ஒரு லீடர்ஷிப்பில் ஜெயலலிதா கிட்ட அவர் பாச்சா பலிக்கல்ல, எடப்பாடியை பலகீனப்படுத்தி எட்டு புள்ளி ரெண்டு வந்துட்டார். இது உண்மை நிலைமை. மீண்டும் தன் நிலைப்பாட்டிலிருந்து எடப்பாடி மாறினதும் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் போட்டியிடாததும் Seeman எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துவார். ஸோ இந்த சூழ்நிலை பார்த்தா இது எப்படி போனாலும் இது மேக்சிமம் என்ன வித்தைகள் பாட்டினாலும் முப்பத்தஞ்சு விழுக்காடுக்கு மேலே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணி எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. முப்பத்தஞ்சுங்கிறது முப்பது தான் என்னோட இது. லிபரலாக முப்பத்தஞ்சுக்கு மேலே எடுக்க வாய்ப்பு இல்லை. ஸ்டாலின் நாற்பத்தஞ்சு எடுப்பாருங்கிற சூழ்நிலையை நான் கொடுக்குறேன்.
ஓ Okay okay.
So இந்த ரெண்டு பேருக்கு இடையில பத்து விழுக்காடுக்கு மேலே வித்தியாசம் வரும். அதுதான் என்னோட கணிப்பாக சொன்னேன். எல்லாரும் நீங்கள் பார்த்துடுங்க. நான் இருபத்தி நாலில் என்ன சொன்னேன், மற்ற என் சகோதரர்கள் என்ன சொன்னாங்க.
ம்
சுமன் ஸ்ரீராமெல்லாம் Seeman ரெண்டு விழுக்காடு எடுப்பாருன்னார். கொஞ்சம் கூட இது இல்லாமல் ஏதோ இவங்க சொல்லிட்டா அதான் நடந்துற மாதிரி, நான் சொல்லிட்டாலும் நடக்கும்னு நான் நினைக்கல. மக்கள் முடிவு தான் ஃபைனல், மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். நான் மக்கள் உணர்வு இப்படி இருக்கும்னு என்னுடைய அரசியல் அனுபவத்திலிருந்து என் கணிப்பாக சொல்கிறேன்.
ஓகே சார். இல்லை தாவேக்காவனுடைய இது எப்படி சார் இருக்க போகுது?
தவெக வந்து புதிய சக்தியாக வராங்க.
அவங்க வந்து நாற்பத்தி ஏழு விழுக்காடு திமுகவை பாதிக்கலாம், இருபத்தி மூணு விழுக்காடு எடப்பாடி தலைமையிலான வாக்கை பாதிக்கலாம். எடப்பாடி தேமுதிக வாக்கு ரெண்டு அதில் இருக்குது மெயினாக. பதினெட்டு விழுக்காடு என்டிஏ வாக்குகளை அவங்க பாதிக்கலாம். எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு Seeman வாக்குகளை அவங்க பாதிக்கலாம். இந்த நாலு விழுக்கா நாலு தரப்பு வாக்குகளை அவங்க பாதிக்கலாம். யாரை எவ்வளவு பாதிக்கிறாங்கிறது தேர்தல் முடிவில் தான் தெரியும். என்னோட ஒரு பார்வை, Vijay Seeman கம்பேரிசன் Seeman உக்கு லாபம், கமல் Seeman கம்பேரிசன் Seeman உக்கு ஒரு லாபமாக வந்த மாதிரி Vijay Seeman கம்பேரிசன் Seeman உக்கு லாபம்ங்கிற ஒரு கருத்தையும் நான் முன்வைக்கிறேன்.
இந்த இடத்துல எனக்கு ஒரு
இதெல்லாம் வந்து தேர்தல் முடிவு தான் நமக்கு தெரிவிக்கும்.
சார் இது ஒரு சந்தேகம் சார். அப்ப வந்து Vijay கட்சி ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, Seeman ஓட ஓட் பேங்க் கண்டிப்பா காலி ஆயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீங்க வந்து கொஞ்சம் லாபம் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றீங்க. எது அடிப்படையில் அப்படி சொல்ல வரீங்க?
Vijay கட்சி ஆரம்பிச்சும் பார்ட் டைம் பொலிட்டிஷனாக தான் இருந்தார். அவர் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் நிற்கல, அதனால கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு Seeman என்டிஏயை எடப்பாடி பழனிசாமியை தென் Vijay அடிக்கிறார். இதையும் யாரும் மறுக்க முடியாது. Seeman உக்கு பேச்சு தான், நாய்கள்ங்கிற வார்த்தை கொஞ்சம் ஹை ஹேண்டட் வார்த்தையாக கூட பலரும் கருதலாம். பட் Seeman பேசுனதான் சொல்கிறேன். நான் களத்துக்குள்ளே ஸ்டாலினை எதிர்த்து நின்னேன், எனக்கு அந்த துணிச்சல் இருந்து பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு சொல்லி நான் நின்னேன். கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு ஈரோடு கிழக்கு களத்தில் நிற்காத எடப்பாடி பழனிசாமி லீடர்ஷிப்பையும் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்த விஜயையும் தென் என்டிஏயும் விக்கிரவாண்டி களத்தில் பாமகவை நம்பி நின்ன என்டிஏ ஈரோடு கிழக்கில் நிற்காததுனால Seeman உம் அதை நிற்காதனால அவங்களையும் சேர்த்து தான் Seeman அதை அடிக்கிறாரு. ஒன்று. ரெண்டாவது, கூட்டணி இல்லாமல் தனிச்சு அஞ்சாவது முறை Seeman நிற்கிறாரு. Vijay கூட்டணிக்காக காத்து நிற்கிறாரு. வரும்போதே ஏற்கனவே நாட்டுக்கு கேடுன்னு Seeman சொல்லக்கூடிய கட்சிகளோட கூட்டணிக்காக Vijay நிற்கிறார். Seeman இனத்தை அழிச்சது காங்கிரஸுங்கிறாரு. Vijay காங்கிரஸ் கூட கூட்டணிக்காக நிற்கிறாரு. வாரிசு அரசியலை குறை சொல்லக்கூடிய Vijay காங்கிரஸ் கூட்டணிக்காக நிற்கிறாரு. ஊழலை குறை சொல்லக்கூடிய Vijay காங்கிரஸ் கூட்டணிக்காக நிற்கிறாரு. ராகுல் கை கைதை வந்து அவர் கண்டிக்கிறார். ஸோ விஜயோட அரசியல் நிலைப்பாடு சந்தர்ப்பவாத ஊழல் வாரிசு அரசியலுக்கு துணை போகக்கூடிய ஒரு அரசியலுங்கிறதும் Seeman அரசியல் தனித்தே போட்டிங்கிறத ஒப்பீடு Seeman ஐ வந்து உயர்த்தும்.
ஆனா இருக்கிற எல்லா இளைஞர்களும் பாத்தீங்க அப்படின்னா Seeman பக்கம் இருந்து அப்படியே Tvk பக்கம் தானே சார் ஜம்ப் ஆகுறாங்க. அப்ப அவருடைய வாக்கு சதவீதம் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது பக்கம் சிறுபான்மையினர் ஓட்டுகளும் Vijay க்கு வரும் சொல்றாங்கல்ல சார்.
இது சொல்றாங்க, நடக்காது. கமல்ஹாசனுக்கு இப்படி தான் சொன்னாங்க. Seeman தான் நின்னாரு, கமல்ஹாசன் இன்னைக்கு ராஜ்யசபாங்கிறதுலையும் வாழ்த்துக்கள். அவர் இன்னைக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அவர் டார்ச் லைட் சின்னத்தை வாங்கியிருக்கிறாரு, வாழ்த்துக்கள். அதே மாதிரி Vijay க்கும் விசில் சின்னத்தை வாங்கியிருக்கிறாரு, விசிலுக்கும் டார்ச் லைட்டுக்கும் என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை உயர்த்தணும்னு Seeman சொல்றார். Vijay அதில் முடிவே இல்லாமல் அருந்ததியர் பிரியாட்டி ரெசல்யூஷனை பற்றி கருத்தே சொல்லாமல் இருக்கிறார். கருத்து சொன்னால் அது வந்து ஒரு பக்கம் ஸ்டாலினும் கலைஞரும் செய்தது கரெக்டுன்னு அருந்ததியர் ஓட்டுக்கு ஸ்டாலின் எடப்பாடி கூட போட்டிக்கு போனோம். அல்லது அஞ்சு அஞ்சு கூடாது ஏழு உயர்த்தணும்னு பறையர் தேவேந்திரகுல வேளாளர் ஓட்டுக்கு Seeman கூட போட்டிக்கு போனோம். அவர் ரெண்டும் கட்டானாம ரெண்டும் கட்டானாக வலமும் போகாமல் இடமும் போகாமல் நடுப்பில் போயிட்டு இருக்கிறாரு. அதில் கருத்து சொல்லலை. Seeman உக்கு தெளிவான கருத்து இருக்குது. பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு பாதிப்புங்கிற கருத்து இருக்குது. டாஸ்மார்க் கூடாது, பெண்களுக்கு அது அநீதி, என் மக்களை குடிக்க வச்சுட்டாப்புல திராவிட கட்சிகள் அப்படின்னு Seeman வந்து டாஸ்மாக்குக்கு எதிராக தெள்ள தெளிவாக நிற்கிறாரு. Vijay மதுப்பிரியர்கள் ஓட்டுக்காக திமுகவும் அண்ணா திமுகவும் வந்து டாஸ்மார்க் வேணுங்கிறாங்க. Vijay அவங்க கூட வேணும்னு சொல்கிறாரா அல்லது Seeman கூட நின்று வேண்டான்னு சொல்கிறாரான்னு தெரியல. இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு Seeman சொல்கிறாரு. Vijay இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு Seeman கூட நின்று சொல்கிறாரா இல்லை இச இலவசங்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு நல்லது, ஓட்டு வரும்னு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு ஸ்டாலின் எடப்பாடி வரிசையில் ஏலம் போடுறாரா தெரியல. பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு Seeman சொல்கிறாரு. பெரியார் தான் எல்லாங்கிறாரு ஸ்டாலின். பெரியாருக்கு பாரதரத்னா கேட்குறாரு எடப்பாடி பழனிசாமி. விஜயும் வந்து பெரியார் தான் தத்துவ தலைவருங்கிறாரு. இப்படி பஞ்சமர் நிலத்தை மீட்கணும்னு Seeman சொல்கிறாரு. அந்த நிலங்களை அபகரித்து வச்சிருக்கிறதே திமுக அண்ணா திமுகங்கிறார் Seeman. விஜய்கிட்ட அதுக்கு பதிலே இல்லை. அதிமுக ஊழல் அமைச்சர்களை ஸ்டாலின் கைது பண்ணாமல் விட்டுட்டாருன்னு Seeman சொல்கிறாரு. அதிமுக ஊழல்களை பற்றி Vijay பேசவே இல்லை. கொடநாடு கொலை என்னாச்சுன்னு Seeman கேட்குறாரு. Vijay அதை பற்றி இதுவரை பேசவே இல்லை. ஸோ இப்படி பல விஷயங்களில் Seeman இரநூற்றி பத்து நாள்லேயும் நிற்கிறாரு. சந்தர்ப்பவாத கொள்கையற்ற கோமாளி கூட்டணிக்கும் போகல, களத்துக்குள்ளேயும் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குனால் நிற்கிறாரு. ஸோ அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கக்கூடிய Seeman ஒரு கொள்கை தெளிவு உள்ள ஒரு தெளிவான தலைவர்னு மக்கள் Vijay Seeman கம்பேரிசனில் Seeman உக்கு ஆதரவு வளையம் பெருக வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். இருபத்தாறு தேர்தல் முடிவு தான் அதை சொல்லணும்.
கண்டிப்பா சார்.
இது என்னோட ப்ரெடிக்ஷன். ரங்கராஜ் பாண்டே மாறிப்பட்டு கூட ப்ரெடிக்ட் பண்ணலாம், அது அவருக்கு உரிமை. ஆனால் நீங்கள் நேர்மை நாணயம் உள்ள ஒரு நபர்னு சொன்னால் Seeman ஜெயலலிதா இருக்கும்போது ஒன்று புள்ளி ஒன்று எடுத்தவர் எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனால, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாதனால, எடப்பாடியை நம்பி யாரும் எம்எல்ஏ ஜெயிக்க முடியாததுனால தேமுதிக ஜெயிக்கவே இல்லை எடப்பாடி நம்பி. Seeman எடப்பாடியை பலகீனப்படுத்தி எட்டு புள்ளி ரெண்டு வந்துட்டாருங்கிறத மறைச்சா அறிவு நாணயமற்ற அயோக்கியத்தனம். பாண்டே பண்றது அயோக்கியத்தனம், சுக்லக் ரமேஷ் பண்றது அயோக்கியத்தனம், சுமன் சி ராமன் பண்றது அயோக்கியத்தனம். அயோக்கியத்தனத்தின் உச்சம் உண்மையை மறைச்சு போலியா மோசடியா நிற்கிறது. நாளைக்கு நீங்க நான் Vijay Seeman கம்பேரிசன்ல Seeman தான் கெயின் பண்ணுவாரு, Vijay இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் மண் குதிரை, Seeman bold leader, fortune favours பிரேவ்னு சொல்றது ஒரு ப்ரெடிக்ஷன். அதே மாதிரி Vijay க்கு பாப்புலாரிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி Vijay தான் மேலே நீங்க ப்ரெடிக்ட் பண்ணலாம். அது சுமந்துக்க உரிமை, ரங்கராஜ் பாண்டேக்கு உரிமை, துக்ளக் ரமேஷுக்கு உரிமை. ஆனால் Seeman ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒன்று புள்ளி ஒன்றுல இருந்தவர் எடப்பாடி சமூக நீதியை சூறையாடுறதுனால எடப்பாடியால் பிரயோஜனம் இல்லாத சமூகங்கள் எல்லாம் ஒன்றிணைச்சு எட்டு புள்ளி ரெண்டுக்கு Seeman வந்துட்டாருங்கிற அந்த டேட்டாவை நீங்க மறைக்கிறீங்க பாருங்க. இது அயோக்கியத்தனம். தமிழக மக்கள் இதை உணரணும்.
கண்டிப்பா சார். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.